வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜர் விஜய் சேது நாராயணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சிம்மம்க்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்?
சிம்ம ராசிக்கு வந்து இப்போ இருக்கிறதுல வந்து நான் ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? நீங்கள் யாரெல்லாம் சூப்பர்னு சொன்னீங்களோ அவங்களோட ஆக்சுவலாக விஷயங்கள் நான் இதை அதை தான் ரொம்ப சொல்கிறேன். ஏன்னா இந்த simmam சம்மந்தப்பட்ட நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சனால சொல்கிறேன். பெரிய பெரிய அரசியல் தலைவர்களையும் தெரியும், நிறைய பேரை தெரிஞ்சனால சொல்கிறேன். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் அரசியல் சம்மந்தப்பட்ட simmam சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஏன் நான் சொல்கிறேன்னா, பெரிய பெரிய நோய்களை கொடுத்துரும். நரம்பு மண்டலங்கள் சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கெல்லாம், simmam சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் உயிரை வந்து கீழே போய் டச் பண்ணிட்டு வர்ற லெவலுக்கு அட்மிட்டட் அப்படிங்கிற லெவலில் சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வந்து கையெடுத்து கும்புற லெவல், அந்த லெவல்லலாம் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது திரை நட்சத்திரங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அந்த simmam சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களா இருக்கலாம். இவங்களெல்லாம் ஒரு டெஸ்ட் பண்ணும் இந்த டயத்தில். சரிங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கிரக சூழ்நிலைகள் அப்படி. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய சினி இண்டஸ்ட்ரியில் கூட இருக்கவங்களே வினையாக இருப்பாங்க. அது வந்து இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றது மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க ஒன்று ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா உடனே நம்பாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக செய்யுங்க. எதிர்பாலினத்தினரிடம் இந்த ஏஜ் நான் யாரை சொல்கிறேன்னா பிட்வீன் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி. இப்போ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் போகிறேன், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் போக போகிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது ஜாலியாக இருக்குது அப்படின்லாம் போனீங்கன்னா இது தேவையற்ற விஷயங்களை உங்களை உருவாக்கி உங்களோட லைஃப்பை உங்களுக்கு வேறு லெவலில் ஒரு டைரக்ஷனில் கொண்டு போயிடும். இருக்கிறதெல்லாம் இழக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டு போயிடும். இதே மாதிரி லேண்டு, அதே மாதிரி யாராவது ஒருத்தர் திடீர்னு வந்துட்டு ஒரு கையெழுத்து கேட்குறாங்களா, ஏன் கையெழுத்து கேட்குறாங்கன்னு கேளுங்க. அதே மாதிரி ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, ஒரு வீசாக்கு அப்ளை பண்ணுறீங்களா, அதில் சர் நேம் கூட மாறி இருக்கலாம், அதாவது உங்கள் ஃபேமிலி நேம் கூட மாறி இருக்கலாம். ஃப்ளைட் டிக்கெட் போட்டிங்கன்னா நம்ம நேம் கூட மாறி இருக்கலாம். இதுக்காக உங்கள் ட்ராவல் நின்று போகும். எதெல்லாம் நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை ஏதோ ஒரு சங்கிலி போட்டு கட்டின மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதெல்லாம் நான் பேசுகிறதெல்லாம் ராகு கேதுக்களை வைத்தும் அதே போல் சனி பகவானை வைத்தும் குருவை வைத்தும் சொன்னாலும் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல நிலையில் பிளானட் இருந்தால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஆனால் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலை இருந்ததுன்னா அதோட ஷட்பலங்கள் ஜாஸ்தி இருக்கிற பட்சத்தில் இது வந்துட்டு விலகி போயிடும். ஒருவேளை ஜனனகால ஜாதகமும் ஒரு தப்பான நிலையில இருந்தால் உங்களை அந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு அன்பாக கேட்டுக்கிறது என்னென்னா, உங்களுக்கு எப்படி ஒவ்வொருத்தருக்கு கன்சல்டன்ட் இருக்கோ, ஜோதிடர்லாம் ஒன்றும் சாமியெல்லாம் கிடையாது. அப்போ ஜோதிடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதில் எக்ஸ்பர்டீஸாக இருப்போம், அவ்வளோதான். அப்படிங்கும்போது ஒரு கன்சல்டேஷன் லெவலில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் உங்கள் ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குது, இந்த கோல்சார ரீதியாக என்ன பிரச்சனை வரும், இதுலேருந்து நான் எப்படி தப்பிச்சுக்கலாம், இதுக்கு நான் என்ன வழிபாடுகள் பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ரைட், நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராகவோ இல்லை நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு முதலாளியாகவோ இருந்து நீங்கள் simmam சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்கீங்கன்னா எவ்வளோக்கு அவ்வளோ எளியவர்களுக்கு எளியவர்களுக்கு வந்து உதவிகள் செய்ய முடியுமோ. எக்ஸாம்பிள் இப்போ மெயினாக இதையே வச்சுக்கலாம். வாக்கிங் ஸ்டிக் வந்து முடியாதவங்களுக்கு, கால் முடியாதவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்கறதும் பரிகாரமே. அது சனிக்கிழமைகளில் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை திருவண்ணாமலை சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும் சரி, அதே மாதிரி திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய வந்து சாதுக்களும் சரி, அந்த இவங்களுக்கு வந்து உணவு கொடுத்துட்டு வர்றதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உணவு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நீர் கொடுத்துட்டு வர்றதும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் நரம்பு மண்டலங்கள் சம்பந்தமான பிரச்சனையில், நர்வஸ் டிஸார்டர்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யாரை பிடிச்சிக்கணும்னா திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புநாத சுவாமியை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அங்கே நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வர்றது பெரிய நன்மை கொடுக்கும். ஒருவேளை நான் வந்து பக்தி கிடையாதுங்க, நான் சுவாமி நம்பிக்கை இல்லை, நான் ஆனால் வந்து வேற நான் வந்து பகுத்தறிவாளர் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா தியானம் பண்ணிட்டு வர்றது, யோகா பண்ணிட்டு வர்றது, தனக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிக்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது பெரிய நன்மையை கொடுக்கும் நண்பர்களே. நீங்கள் என்ன நினச்சிருந்தீங்களோ அதை போய் செஞ்சுட்டு வாங்க, அது ஒரு பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும்.